சிங்கம் 3 நெல்லூர்ல ஷூட்டிங் நடக்குது சார், ஒரு குவாரியில. அந்த குவாரியிலேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாரும் வரோம். இது என்ன, அண்ணா வந்து எங்கேருந்து கிளம்பும்போதோ அவர் டிரைவர் வந்து என் வண்டியில ஏறிடுவாரு, நானும் அண்ணா தான் ஓட்டிட்டு போவோம். நான் ஓட்டிட்டு போவோம், அண்ணன் பக்கத்துல வருவார். ஷூட்டிங் முடிச்சுட்டு வெளியே வரோம். ரோட்ல பயங்கர கூட்டம் சார். கிட்டத்தட்ட ஒரு 6:30 7 மணி இருக்கும். சூரியன் அப்படியே இருட்டார டைம். பார்த்தா ஒரு பெரியவர் உழுந்து கிடக்காரு. ஆக்சிடென்ட் TVS 50ல அடிச்சு மண்டை பொளந்துருச்சு. அந்த அம்மா உட்கார்ந்து அழுவுது, சுத்தி நின்று வேடிக்கை பாக்குறாங்க. பட்டாரம் நிறுத்து வண்டினாரு. கப்புன்னு அடிச்சேன் பிரேக்கு. பட்டாரம் இறங்கிட்டாரு அந்த கிரௌட்ல. நான் சொன்னேன், என்ன என்னென்ன இறங்குறீங்க? குடு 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 குடுன்னு ஓடி போய் பாக்குறாரு. அவர் இறங்கினான்னு சொல்லிட்டு பின்னால இருந்து ஒரு 4 வண்டி, நம்ம வண்டி தான், யூனிட் வண்டி, எல்லாரும் இறங்கிட்டாங்க.
எல்லாரும்
அவரோட அசிஸ்டன்ட், மேக்கப் மேன் எல்லாரும் இறங்கி ஓடி வராங்க சார். அவரோட ஜாகுவார் வண்டி சார், சொன்னா நம்ப மாட்டீங்க, ஒயிட் கலர், இந்த ஒயிட்ல இருக்கும் சார் அதோட சீட் கலர். அவரை தூக்கி அப்படியே போட்டாங்க வண்டியில, சீட்ல வண்டியில போட்டாங்க. வண்டியில போட்டு டிரைவர் ஏறு அப்படின்னாரு. டக்குன்னு அடிக்கிறாரு. க்ளோசஸ்ட் நல்ல ஹாஸ்பிட்டல் சிம்ஸ் தான், திருப்பதி, விடு வண்டி அப்படின்னாரு. அங்கேருந்து அடிக்கிறாரு sir call. Is calling his friends, யார் யாரெல்லாம் சிம்ஸ்ல இருக்காங்களோ எங்க திருப்பதி எனக்கு உடனே கனெக்ட் பண்ணி 4 டாக்டர் போன் லைன்ல வர வச்சுட்டு ஒரு பேஷண்ட் அனுப்பிச்சிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு யாரு என்ன ஏதுன்னு தெரியாது, சேவ் பண்ணிட்டாங்க சார்.
கிரேட் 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 கிரேட்.
சார் நான் பண்ணிருக்க மாட்டேன் சார், செருப்புல அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அது ஒரு நாள் சொல்றாரு, எப்படி கிருஷ் அப்படி யோசிக்கலாம், நம்ம அப்படிலாம் விட முடியாது, அந்த மாதிரி விட்டுருந்தா என் தம்பி கார்த்தின்னு ஒருத்தன் உயிரோடவே இருந்திருக்க மாட்டான்.
ஆ,
என்னென்ன சொல்றீங்க என்ன? Karthik was had an accident, கரெக்டா கோடம்பாக்கம் பிரிட்ஜு மேல அடி மண்டை கிண்டல இங்க பொழந்துருச்சான்.
ஐயோ, அவர் நடிகராகிறதுக்கு முன்னாடி.
நடிகராகிறதுக்கு முன்னால காலேஜ் போயிட்டு இருக்கும்போது லயோலா காலேஜ் நினைக்கிறேன். யாரோ பார்த்துட்டு சிவகுமார் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சிவகுமாரோட புடிங்க அப்படின்ட்டு தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்கான். That's how he was saved. அன்னைக்கு அந்த ஆள் அப்படி யோசிக்கலைன்னா அந்த புள்ள இருந்திருக்காது. அப்புறம் செக் பண்ணி பார்த்தா அவர் விழுந்து ஆக்சிடென்ட் ஆனவருக்கு அடுத்த வாரம் அவர் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்காரு sir. All credit goes to this man Surya. நான்லாம் கண் கூட இது ஒரு விஷயம்தான் நிறைய பார்த்திருக்கேன். எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்க, இறங்கி எப்படி செய்வாங்க நான் பார்த்திருக்கேன் சார். அவ்வளோ ஸ்வீட்டு சார். நானும் பண்ண மாட்டேன் சார்.
ரொம்ப ரேர் குவாலிட்டி.
எனக்கு ஆசை சார், எனக்கு ஹெல்ப்லாம் பண்ணணும். பட் இது யோசிச்சிருக்க மாட்டேன் சார் நான். அப்படி
அந்த குடும்பத்தோட உங்களுக்கு நல்ல நெருக்கம் இல்லையா?
எனக்கு எப்பவுமே சார், எதுவும் சூர்யா அண்ணா எப்பவுமே he never gave.